செல்லக்குட்டீஸ் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான ஒரு குட் மார்னிங் சொல்லிட்டு வீடியோவை ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்பா. தமிழகத்தில் இன்னும் பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கக்கூடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவித்திருக்கிறார்கள். இதனால் நாளையும் வந்து பல்வேறு மாவட்டங்களுக்கு விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இன்றே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது மாவட்டங்களுக்கு மேல் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை விட்ட சூழ்நிலையில் பார்த்தீங்கன்னா நாளையும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எந்தெந்த மாவட்டம், எந்தெந்த மாவட்டத்துக்கெல்லாம் விடுமுறை வரப்போகிறது, இன்று விட்டது போலவே நாளையும் எந்தெந்த மாவட்டங்கள்லாம் விட போகிறாங்க அப்படின்றத பார்க்க போகிறோம். விடுமுறை வரக்கூடிய மாவட்டம் உங்கள் மாவட்டமாக கூட இருக்கலாம். அதனால் வீடியோவை கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுமைக்கும் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது நீலகிரியில் கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. நீலகிரி, கோவை, ஈரோடு, திருப்பத்தூர், திண்டுக்கல், தேனி, கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், பெரம்பலூர், திருச்சி, மதுரை, விருதுநகர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்முடைய தென்காசி ஆகிய மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்கிட்டு வருதுப்பா. அதே போல் நம்முடைய சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், ராணிப்பேட்டை, வேலூர், திருவண்ணாமலை, கடலூர், விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா நம்முடைய புதுக்கோட்டை, புதுச்சேரி மற்றும் காரைக்கால்லையும் பார்த்தீங்கன்னா மழை இருப்பதாக தகவல் வெளியாக இருக்கிறது. ஈவினிங் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா கனமழையானது வெளுத்து வாங்க போகிறது. இன்றைய போலவே நாளையும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் நம்ம சேனல் தான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா முதல்ல நம்ம சேனல்லேருந்து தான் சொல்கிறோம். நேற்றே நம்ம சேனல் சார்பாக முதல் வீடியோ போட்டிருந்தோம். அதே போல் ஏழு மாவட்டம், அதாவது எட்டுக்கும் மேற்பட்ட மாவட்டங்களுக்கு இன்று விடுமுறை வந்தது. அதே போல் நாளையும் நிறைய விதமான மாவட்டங்கள் விடுமுறை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இதை பற்றி நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். அடுத்த வீடியோலாம் பார்த்தீங்கன்னா விடுமுறை தொடர்பான அப்டேட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி. நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.